ஐ tamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். tamil cinema ல முக்கியமான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதிலும் இவரை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. நடிகர் ஜீவா அவருடைய திரைப்படங்களுக்குனே தனி ரசிகருக்கு பட்டாளமே இருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவருடைய ஆசை ஆசையாய் திரைப்படத்துல இருந்து கற்றது tamil, கலகலப்பு இப்படின்னு சொல்லி தித்திக்குதே பல திரைப்படங்களை நம்ம சொல்லலாம். ஆஹ் இவருடைய அண்மையில வெளிவந்த திரைப்படமா நம்ம பிளாக் திரைப்படத்தை சொல்லலாம். அந்த திரைப்படமே மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமா இருந்தது. அதற்கடுத்து பா விஜய், ஜீவா இவங்களுடைய கூட்டணியில வெளியான திரைப்படம் தான் அகத்தியா திரைப்படம். இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில ஒரு ஓரளவான விமர்சனங்களை வந்து பெற்றிருந்துச்சு. இதற்கடுத்து இப்ப ஜீவா என்ன மாதிரியான திரைப்படத்தை நடிக்க போறாரு, அடுத்து என்ன மாதிரி ஒரு திரைப்படம் இவருடைய நடிப்புல வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலுமே இருக்கத்தான் செய்யுது. இவர் அடுத்ததான் தெலுங்கு திரைப்படத்தினுடைய ஒரு இயக்குனரோடு இணைய இருக்காரு. அந்த திரைப்படம் வந்து நம்ம ஜீவாவுக்கு நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படமா இருக்கு. அநேகமா இந்த திரைப்படம் குடும்ப பாங்கான கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திரைப்படத்துல தம்பி ராமையா மற்றும் பிரார்த்தனா இவங்க இருவரும் நடிக்கிறாங்க. நடிகர் ரவிமோகன் தன்னுடைய திரைப்பயணத்தை இருபத்தி இரண்டு வருடத்தை வந்து நிறைவு செய்திருக்காரு. இவர் வந்து ஜீனி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து இப்ப முடிச்சிருக்காரு. இதற்கு அடுத்து வந்து கராத்தே பாபு திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. தயாரிப்பு நிறுவனம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்க நம்ம ரவிமோகன் படங்களை இயக்கவும் போறேன், படங்களை தயாரிக்கவும் போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அடுத்ததான் ப்ரோ கோடு அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வந்து தயாரிக்க இருக்கதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படத்தை கார்த்தி யோகி வந்து இயக்குறாரு. அதையும் தாண்டி அடுத்த கட்டமா நம்ம யோகி பாபுவை நாயகனா கொண்ட ஒரு திரைப்படத்தை வந்து இயக்க போறதாவும் தயாரிக்க போறதாவும் நடிகர் ரவிமோகன் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து அடுத்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு இவர் வந்து ஏற்பாடுகள்லாம் செய்துட்டு வராரு. இந்த திரைப்படம் என்ன மாதிரியான திரைப்படம்னா, அதாவது கலகலப்பான ஒரு குடும்ப பாங்கான திரைப்படமா உருவாக இருக்கதாம் சொல்றாங்க. இந்த திரைப்படத்துல நம்ம ரவிமோகன் முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிக்க போறாராம். இயக்குனர் பாண்டியராஜனுடைய இயக்கத்துல நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனன் இவங்க இருவரும் இணைந்து நடித்திருக்கக்கூடிய திரைப்படம் தலைவன் தலைவி. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கும் வருவதோட அடுத்த கட்டமா தெலுங்கு இயக்குனரான பூரி ஜெகநாத்துடைய அடுத்த திரைப்படத்துல நம்ம விஜய் சேதுபதி தான் நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தை நடிகை ஷார்மி வந்து தயாரிக்கிறாங்க. படத்துல முக்கியமான கேரக்டர்ல தபு நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல யார் கதாநாயகியா நடிக்கிறாங்கன்னா, மாத்தி திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க இல்லையா சம்யுக்தா, அவங்க தான் நம்ம விஜய் சேதுபதிக்கு ஜோடியா அந்த படத்துல நடிக்கிறாங்க. படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து இன்றைய தினம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஹைதராபாத்ல இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு கமர்ஷியல் திரைப்படமா இந்த திரைப்படம் உருவாகுது. tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படின்னு சொல்லி பல மொழிகள்ல இந்த திரைப்படம் வெளியாக இருக்கு. இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாதே இந்த மாதிரியான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் தான் மு மாறன். இவர் அடுத்ததான் நம்ம ஜி வி பிரகாஷ் குமாரோடு இணைந்த ஒரு திரைப்படம் வந்து இயக்கிருக்காரு. அந்த திரைப்படம் தான் பிளாக் மெயில். இந்த பிளாக் மெயில் திரைப்படம் வந்து ஒரு கிரைம் கலந்த ஒரு திரைப்படமா வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல தேஜஸ்வினி தான் கதாநாயகியா நடிக்கிறாங்க. பிந்து மாதவியும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க. லிங்கா, வேட்டை முத்துக்குமார், ரமேஷ் திலக், ஹரி, ரெடின் கிங்ஸ்லி, ஹரிப்ரியா இவங்க எல்லாருமே இந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க. படத்துக்கு யார் இசையமைக்கிறாங்கன்னா நம்முடைய சாம்சியஸ் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. பிளாக் மெயில் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே நிறைவு பெற்ற பிறகு இந்த திரைப்படத்தை வந்து எப்ப வெளியிடலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கான ஒரு முடிவையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி திரைக்கு வருது.
தக் லைஃப் திரைப்படத்திற்கு பிறகு அடுத்ததா நம்முடைய STR வந்து எந்த திரைப்படத்துல நடிக்க போறாரு என்ற ஒரு குழப்பம் இருந்தது. ஏன்னா ஒரு திரைப்படம் இரண்டு திரைப்படமா இருந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியா அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள், அதாவது நம்முடைய STR இந்தந்த திரைப்படங்களை நாங்க இயக்க போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஆல்ரெடி வந்துருந்துச்சு. அஸ்வத் மாரிமுத்தா இருக்கலாம், தேசிங்க பெரியசாமியா இருக்கலாம், பாக்கியராஜ் கண்ணனா இருக்கலாம், இப்படி முக்கியமான இயக்குநர்கள் எல்லாமே வந்து STR India நாற்பத்தி ஒன்பது ஐம்பது இந்த திரைப்படங்களை இயக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அடுத்து இப்போ வந்து நம்முடைய வெற்றிமாறன் அவர்களும் வந்து STR வச்சு ஒரு திரைப்படத்தை இயக்க போறாரு அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகிருந்துச்சு. எல்லாருமே வந்து வடசென்னை பாகம் இரண்டு தான் உருவாக போகுது அப்படின்னு குழம்பிட்டு இருக்க நிலையில தெளிவா ஒரு விஷயத்த வந்து வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. அடுத்ததான் வந்து வடசென்னை கதைக்களத்துலதான் ஒரு திரைப்படம் உருவாகுது, ஆனா அது வடசென்னை பாகம் இரண்டு இல்ல. ஏன்னா இப்ப வந்து நம்ம எஸ்டிஆருக்கு நிறைய திரைப்படங்கள் இருக்கு, அதுவும் வடசென்னை டூல வந்து நிறைய கதாபாத்திரங்கள் வந்து அந்த காலத்துல உள்ளதா தான் இருக்கணும், அதுக்கெல்லாம் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணும். அதனால வந்து இப்போதைக்கு அடுத்து உள்ள வடசென்னை கதைக்களமா கொண்டு ஒரு திரைப்படத்தை வந்து STR வச்சு எடுக்க போறேன். ஆனா கூடிய சீக்கிரமே வந்து வடசென்னை பாகம் இரண்டு வந்து உருவாகும், அது இப்போ எடுக்க போற திரைப்படம் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வெற்றிமாறன் வந்து சொல்லியிருக்காரு. பல திரைப்படங்கள் அடுத்தடுத்து நம்ம STR நடிப்புல வந்து பார்க்கலாம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரீனோ.